மரம் வளர்ப்பதை பத்தி தான் இந்த கருத்தரங்கு. விவசாயிகள் மரம் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? எனக்கு வந்து ஒரு ஏக்கர் இருக்கு, அரை ஏக்கர் இருக்கு, பத்து ஏக்கர் இருக்கு, நூறு ஏக்கர் இருக்கு. எல்லா தரப்பட்ட விவசாயிகளும் இன்னைக்கு வனக்கல்லூரிக்கு வர்றாங்க. ஏன்னா ஒரு ஏக்கருக்கு வருமானம் வர மாதிரி ஒரு பொருள் பயன்பாடுகளை வச்சுக்கிறோம். அதாவது வாரத்துக்கு ஒரு வருமானம், ஒரு நாளைக்கு ஒரு வருமானம், மாசத்துக்கு ஒரு வருமானம், ஆறு மாசத்துக்கு ஒரு வருமானம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மரத்தை வளர்க்கும் போது ரெண்டு மூணு விஷயங்களை ரொம்ப கருத்துல போட்டுக்கணும். ஒண்ணு வந்து மத்தவங்க பக்கத்துல மரம் நடுறான்றதுக்காக நீங்க நடாதீங்க. உங்களுக்கு மரம் வளர்க்கும் போது நீங்க என்ன மரத்தை நடணும், அந்த மரத்தை சந்தையில விற்க முடியுமா? இந்த ரெண்டு கேள்வியை கேளுங்க. விற்கக்கூடிய மரம் உங்க நிலத்துல வருமானு பாருங்க. ஒருத்தர் தேக்கு வளர்க்குறாங்கன்னா நம்மளால தேக்கு வளர்க்க முடியுமா? முடியாது. ஒருத்தர் சந்தனம் வளர்க்குறாங்கன்னா நம்மளால முடியுமா? முடியாது. அதனால மர வளர்ப்பு தொழில்நுட்பங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் சொன்ன மாதிரி இப்போ ஒரு லட்சம் மரம், ஒரு ஒரு லட்சம் டன் மரம் வேணும்னா எங்க போறது? இப்போ மரத்தை வந்து வெளிநாட்டுல வந்து இறக்குமதி பண்ணோம்னா விலை அதிகம். நிறைய பேப்பர் மில் கம்பெனிக்காரங்க இருக்காங்க, ஒட்டுப்பலகை கம்பெனிக்காரங்க இருக்காங்க, எல்லாம் மரம் கேட்டு வர்றாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டில் உற்பத்தி பண்ற மரங்கள் ரொம்ப கம்மி. காட்டுக்குள்ள இருக்க மரத்தை வெட்டக்கூடாதுன்னு அரசு சட்டம் சொல்லுது. அப்போ விவசாய நிலங்களில் வர்ற மரத்தை மட்டும்தான் இன்னைக்கு வெட்டி மக்கள் வந்து பயன்பட முடியும், விவசாயிகள் பயன்பட முடியும், அதே மாதிரி தொழிற்சாலைகள் பயன்பட முடியும். அந்த வகையில வந்ததுதான் இந்த வேளாண் பாடுகள் தொழில்நுட்பம். அதுல வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் மேட்டுப்பாளையத்துல நாங்கள் ஒரு முப்பத்தாறு வகையான மரங்களை ஆராய்ச்சி பண்றோம். ஒவ்வொரு பயனுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி பதினெட்டு மாசத்துல வெட்டுற மரங்கள், அஞ்சு வருஷத்துல வெட்டுற மரம், பத்து வருஷத்துல வெட்டுற மரம், பதினஞ்சு வருஷத்துல வெட்டுற மரம், இருபது வருஷத்துல வெட்டுற மரம், நாற்பது வருஷத்துல வெட்டுற மரம். அப்போ குறுகிய கால பயிர், நடு மத்திய கால பயிர், நெடுங்கால பயிர், அந்த மாதிரி மரங்களை பிரிச்சு அதற்கு ஏற்ற மாதிரியான தொழில்நுட்பங்களை கண்டுபிடிச்சு அதிகமான வருவாய் விவசாயிகள் கொடுக்குற மாதிரி நாங்கள் தொழில்நுட்பம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ தேக்கு மரத்தை எடுத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வருஷத்துல ஐம்பது வருஷம் வரைக்கும் தான் ஆகும் வெட்டுறது. இப்போ வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் இருபது வருஷத்துல வெட்டுற மாதிரி தொழில்நுட்பம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்ப இருபத்தஞ்சு வருஷம் அங்கே அறுவடை காலம் கம்மியாயிருக்கு. அப்ப என்ன மரத்தை நடுறது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், தேக்கு மரம் நீங்க நடணும்னா ம மண் ஆழ ஒரு அஞ்சு அடியாவது இருக்கணும். எனக்கு மண் ஆழ ரெண்டு அடி, நிறைய விவசாயிகள் வருவாங்க, எனக்கு ரெண்டு அடி ஒரு அடி மண் இருக்குங்க, நான் தேக்கு நட போறேன். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு தனிப்பட்ட தேவை இருக்கு. தேக்கு மரத்தை எடுத்தீங்கன்னா மினிமமா கல்லு ஜல்லி பாறை இல்லாம அஞ்சு அடி மண் ஆழம் இருக்கணும். கண்டிப்பா தண்ணி இருக்கணும். ஆனா தண்ணி தேங்கி வளர்ற இடத்துல தேக்கு மரம் வளராது. தண்ணி தேங்குற இடத்துல வந்துச்சுன்னா மரம் அழுகி போகும். வட தமிழ்நாட்டு மக்கள் வருவாங்க, நல்ல நெல் வயல்ல போய் தேக்கு நடுவாங்க. ஒரே மழை விழுகும் போது பூரா அழுகி போகும். அப்ப மண்ணை தண்ணி முன்னா தேங்கி வளர்றதுக்கே நான் மரம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஒரு அடி ரெண்டு அடி தான் மண் இருக்கா? இல்ல எனக்கு வந்து நான் வந்து அஞ்சு வருஷத்துக்கு வெயிட் பண்றதுக்கு நான் வந்து ரெடியா இருக்கேன்னு சொன்னீங்கன்னா நீ வந்து மலை வேம்பு மரம் நடலாம். மலை வேம்பு வந்துட்டீங்கன்னா ஒட்டுக்கொலை எடுத்து வரணும். ஆனா மலை வேம்பு வந்து தண்ணி இல்லாம வராது. நல்ல வறட்சியான இடத்துல நீங்க மலை வேம்பு நட்டீங்கன்னா மரம் வளராது, உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். அந்த மாதிரி உங்க சந்தைக்கு தேவையான மரம், உங்க நிலத்துக்கு வரக்கூடிய மரம், அதற்குரிய தொழில்நுட்பம், இது மூணு இணைத்து நீ விவசாயம் பண்ணீங்கன்னா மட்டும்தான் மரம் வளர்க்கும் போது ஒரு லாபகரமான தொழிலா இருக்கும். அதே மாதிரி மரம் வளர்ப்பை லாபகரமா மாத்தி காமிச்சிருக்கு வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி. நாங்க இருக்கிற விவசாய பெருமக்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா, எந்த வகையான மரத்தை இப்ப ஒவ்வொன்றுக்கும் இப்ப நெல்லுனா ரகங்கள் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு மரங்களே ரகம் வந்துருச்சு. வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி பதினோரு மர ரகங்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க விவசாயிகளுக்கு. அதனால நீங்க தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய கண்ணுங்கிறது, அதாவது நட வேண்டிய கண்ணுங்கிறது நல்ல தாய் மரத்திலிருந்து உருவா உருவாக்கப்பட்ட இனவிருத்தியான நாற்றுகளை வாங்கணும். உடனே நீங்க கேள்வி கேட்பீங்க, இந்த நாற்று எங்கே கிடைக்கும் அப்படின்னு. வனக்கல்லூரிக்கு வாங்க, உங்க மாவட்டத்தில் அந்த நாற்று எங்க இருக்குன்னு சொல்லுவோம். நீங்க எல்லாம் வனக்கல்லூரிக்கு வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம நர்சரிக்காரங்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து நல்ல நாற்றுகளை கொடுக்கறதுக்கு, எங்களுடைய வெரைட்டியை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு வழிவகை செஞ்சாங்க. அதே மாதிரி ஒரு விவசாயிக்கு எந்த தேவையினாலும் நீங்க வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்துக்கு வரலாம். உங்களுக்கு தேவையான தொழில்நுட்பங்களை உங்களுக்கு வந்து எல்லா வகையிலும் அளிக்கிறதுக்கு வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இருக்கு. திருப்பி திருப்பி என்ன சொல்றேன்னா, மரம் செய்வது, மரம் வளர்ப்பது ஒரு லாபகரமான தொழிலாக மாறிடுச்சு. நீ கரும்பை விட்டுட்டு மரம் வளர்க்குறாங்க. சவுக்கு மரத்தை மூணு வருஷத்துல வெட்டிடுறாங்க, அடகு மரத்தை அஞ்சு வருஷத்துல வெட்டிடுறாங்க, மகாகனியும் வேங்கையும் பத்து வருஷத்துல வெட்டுறாங்க, தேக்கு மரத்தை இருபது வருஷத்துல வெட்டுறாங்க. அதாவது மூணு பேரும் பண்ணிக்கலாம், மரங்களை வளர்த்துக்கலாம். மாறி வருகின்ற பருவ கால சூழ்நிலை. இப்ப நீங்க எல்லா விவசாயிகளா இருக்கிறீங்க. இன்னைக்கு விவசாயிகளுக்கு உங்களுக்கு வீட்டு தோட்டத்துல வேலை பார்க்குற கூலியாளுங்கிறது பெரிய விஷயம், கஷ்டமான வேலையா இருக்கு. அப்போ கூலியாள் பிரச்சனை பாதுகாக்கிறதுக்கு அதே மாதிரி நிரந்தரமான வேலை, தக்காளி மாதிரி விலை ஏறி ஏறி இறங்காங்க, மரத்துக்கு வந்து நிரந்தரமான வேலை கிடைக்கும். அதே மாதிரி இப்ப தொழிற்சாலையில தொழிற்சாலை வந்திருக்கிறாரு, அவர் சொல்லுவாரு தொழிற்சாலை ஒப்பந்த அடிப்படையில எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு. அதனால மரங்களை வந்து கான்ட்ராக்ட் அடிப்படையில மரம் நாற்றுகளை தொழிற்சாலையில கொடுத்து அதை உங்கள்கிட்ட திருப்பி வாங்குறதுக்கு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு விவசாய பொருட்கள்லயே ஒப்பந்த அடிப்படையில விவசாயம் பண்ண முடியும்னா அது மரத்தொழில்கள், மர விவசாயத்தை மட்டும்தான் பண்ண முடியும். மரத்தை நடுறதுக்கான தொழில்நுட்பத்தை வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் வழங்கிட்டு இருக்கு. நேரம் நேரம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால ஒவ்வொரு மரத்துக்கான தொழில்நுட்பத்தை நம்ம கொடுக்க முடியாது. ஆனா ஒட்டுமொத்தமா என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு என்ன மரம் வேணும், என்ன தொழில்நுட்பம் வேணுமோ அதை கேளுங்க. போன்ல கேட்டாலும் சொல்றோம், நேரில் வந்தாலும் சொல்றோம். எங்க கல்லூரியில் நூறு ஏக்கர் மாதிரி பண்ணு இருக்கு. விவசாயிகள் எப்பயும் வந்து அதை வந்து பார்வையிடலாம். அதற்கான தொழில்நுட்பத்தை நீங்க எடுத்துட்டு போகலாம். நான் திருப்பி திருப்பி என்ன சொல்றேன்னா, விவசாயிகள் வந்து பேப்பரை படிச்சு மரம் நடாதீங்க, பேப்பரை படிச்சு மரம் நடாதீங்க. இந்த மரத்தை நட்டா கோடி வரும்னா கண்டிப்பா அப்படி வர வாய்ப்பே கிடையாது. உங்க நிலத்தில் வரக்கூடிய மரம் எந்த மரத்தை சந்தைப்படுத்த முடியுமோ அந்த மரத்தை மட்டும் நடுங்க. அதுக்கான தொழில்நுட்பங்கள், அதற்கான நல்ல தரமான நாற்றுகள், தரமான ரகங்கள் எல்லாமே விவசாயிகளுக்கு கிடைக்கிற அளவுக்கு தமிழக அரசு வழிவகை செஞ்சிருக்கு. நீங்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல கீழே இறங்கிக்கிற வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அனைத்து தொழில்நுட்பங்களையும் விவசாயிகளுக்கு கொடுக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. உங்களுக்கு அனைத்து தேவைகளையும் வனக்கல்லூரிக்கு அணுகுனீங்கன்னா மர சம்பந்தமான அனைத்து தொழில்நுட்பங்களும் வழங்கப்படும். இதுதான் வீடியோ. வீடியோ பாஸ்கர் வீடியோ போட்டு. அது மட்டும் இல்லை, மரம் வச்சு சொல்றேன், மரத்தை விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சவுக்கு மரத்தை வெட்டினாங்கன்னா அடியில் இருக்க மரத்தை கூட்டி போய் போயிட்டு போயிடுறாங்க. அதுக்கு மேல இருக்கிற பேப்பர் கம்பெனி எடுக்கிறாங்க. வேற தோண்டி அதை கறி மாத்துறதுக்கு கறி கம்பெனி எடுத்துட்டு போயிடறாங்க. மரத்துல இருந்து குச்சியில இருந்து வேர்ல இருந்து குச்சி வரைக்கும் அனைத்து பொருளும் யூஸ் பண்றதுக்கு இன்னைக்கு வாங்குறதுக்கு ஆட்கள் ரெடியா இருக்காங்க. மரம் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. ஒட்டுக்கொலைக்கு மரம் கிடைக்க மாட்டேங்குது. பேப்பர் மில்காரர் வந்துக்கிறாரு, பேப்பர் மில்காரருக்கு மரம் மரம் கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கரிமூட்டம் பண்ணுவாங்க, விறகு மரம் கிடைக்க மாட்டேங்குது. அது மாதிரி பல வகையான தொழில்நுட்பங்களுக்கு மரங்கள் தேவைப்படுகிறது. வந்து என்னென்ன தேவைகள் இருந்து அதுக்கான மரத்தை வளர்த்தீங்கன்னா கண்டிப்பா விவசாயிகளுக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாக அமையும். அதாவது மரம் வளர்ப்போம், செழிப்போம், வன வளத்தை பெருக்குவோம், வன வளத்தை பெருக்குவோம். அதுதான் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்துக்கு தாரக மந்திரமா செயல்பட்டு இருக்கிறோம். என்ன பாஸ்கர், நான் முடிச்சா வீடியோ போட்டு போடுங்க. கொஞ்சம் முன்னாடி போடுங்க. கொஞ்சம் முன்னாடி பாத்தீங்களா? பல்வேறு மரங்கள் இருக்கு. வேற காரணத்தினால எதுவுமே வீடியோ சொல்லல. அந்த மஞ்சள் கலர் பட்டன் அமைச்சிருப்பான். பாஸ்கர் அப்படியே ரன் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் ரகம் வச்சிருக்கோம், எல்லாத்துக்குமே ரகம் வச்சிருக்கோம். இதை பயன்படுத்த நிறைய விவசாயிகள் பயன்படுத்துறாங்க. எங்களை தேடி நிறைய விவசாயிகள் வர்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பாத்தீங்கன்னா அறுபது சதவீதம் எல்லாம் சிட்டிக்கு போயிட்டாங்க. உங்களுடைய குழந்தைகள கம்ப்யூட்டர் இன்ஜினியரா சிட்டியில இருப்பாங்க. உங்க நிலத்தை அடுத்து வந்து பயிர் நடணும்னா மரப்பயிர் தான் போட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால நிறைய விவசாயிங்க மரம் நடுறதுக்கு எங்களை தேடி வர்றாங்க. மரம் நடுறதுக்கான தொழில்நுட்பம் வந்து எல்லாமே வச்சிருக்கோம். ஆஹ் பாத்தீங்களா? அதே மாதிரி தரிசு நிலத்தில் மரங்கள் இருந்தாலும் சரி, தண்ணீர் கிணத்துல மரம்னாலும் சரி, புன்செய் நாட்டில் ஒரு மரம்னாலும் சரி, எல்லா மரத்தையும் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு தொழில்நுட்பம் இருக்கு. நீங்க வந்து கல்லூரி அணுகி எல்லா தொழில்நுட்பத்தையும் கேட்டுக்கோங்க.